லைவ் போட்டிருக்கேன் சார்.
தமிழ்நாடு அரசு எப்படி நம்ம மேலாம் வாங்கி வச்சிருக்கோம்? அப்ப இருந்தா தான் அவர் அரசு வராம இல்லைன்னா ஃபுல்லா அடிச்சாதான் சொத்து நமக்கு வரும். அப்ப இல்லாட்டி வராது. அப்ப இந்த ருணம், அந்த ரோகம், சத்துருஸ்தானம் அப்படிங்கிறத இந்த கடன் அப்படிங்கிற ருணம்ங்கிற
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம்தான் இது, ஈஸியாக கண்டுபிடிச்சி.
ஆமாம்,
விஷயம் இன்னைக்கு சம தர்மமாக ஆகப்படும். உண்மைதான். அப்ப இனிமேல் ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்டாதான் கடன் வருதுன்னு சொல்லக்கூடாது. சரி, இப்ப செவ்வாய்ங்கிற கிரகத்தை எடுத்துக்கோ. அவருக்கு என்ன காரணம்? முதல் காலகட்டத்தில் என்ன சொல்றோம்?
தைரியம்,
தைரியம், வீரியம் எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி சகோதர காரகன் சொல்றோமா?
உறவு
இன்னைக்கு யார் வீட்டுல சகோதரர் இருக்கு?
போக அது கூட கிடையாது.
எல்லா வீட்லயும் ஒரே பிள்ளை, ஒரே பிள்ளை தானே. அப்ப செவ்வாயினுடைய காரகத்துவத்தை டியூன் பண்ணணுமா, இல்ல மாற்றி அமைக்கணுமா, இல்லாட்டி அதை டெலிட் பண்ணணுமா? இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்ச பிறகு எவனுக்கும் நேரடியாக உடன் பிறந்த சகோதரர்கள் கிடையாது. கசின் பிரதர் தான். சித்தப்பா வீட்டுல, பெரியப்பா வீட்டுல அப்படிதான் இருப்பாங்க ஒழிய உடன் பிறந்த சகோதரன் சகோதரி, இன்னும் சொல்ல போனா இளைய சகோதரன் இளைய சகோதரி இருக்குமா? சரி, இன்னும் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், நகரத்தில் இல்லை, இன்னும் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இன்றைய காலகட்டங்கள்ல ஜாதகத்தை கொண்டு பொருத்தம் பார்த்தோம்னா, பையன் மூத்த பையனா, ஆமா, பொண்ணு அதுவும் மூத்த பொண்ணுங்க, தலசாங்க ஆகாது, செய்யாது.
லைவ்ல போகுது ஓகே.
இனிமேல் அப்படி சொல்ல முடியுமா? அப்ப ஜோதிடத்திலையும் சில மாற்றங்களை நாம கொண்டுதான் ஆகணும்.
அப்படியே வச்சுட்டுங்களா? கவர் ஆகிற மாதிரி. சரி சரி.
சில மாற்றத்துக்கு உட்பட்டு. என்னது?
இங்கே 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 நீங்கள் பேசுங்க, லைவ்ல விடுறேன், வர முடியல.
ஓ சரி. இப்ப மேஷராசி பரணி நட்சத்திரம். பரணியில் பிறந்த கதாபாத்திரம் யார் தெரியுமா? மகாபாரதம் துரியோதனன். பரணிக்கு மிகப்பெரிய நல்ல பலம் எது? நல்ல பலவீனம் எது?
மனைவி தான். அது பொதுவான விஷயம். அதாவது வந்து மேசராசி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். இது அவசியம். நல்ல மனைவி வேணும், நல்ல லைஃப் பார்ட்னர் இருந்தா மேசராசி ஜம் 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 ஜம்னு வாழும். எத்தனை கேடுகள் இருந்தாலும் எத்தனை குறைபாடுகள் இருந்தாலும் மேசராசிக்கு மட்டும் நல்ல மனைவி அமைஞ்சிட்டா அவன மாதிரி எல்லா விஷயங்களும் அனுபவிக்கக்கூடிய பூர்ணத்துவமான மனிதன் வேற எவனும் இருக்க முடியாது. ஆனால் மனைவி அப்படிங்கிறத மட்டும்தான் கேள்வி, அவனுக்கு அமையுமா?
பிரச்சனை இல்லை. மாரகாதி.
ஏன் அப்படின்னா பொதுவான ஏழாம் பாவத்துல நம்ம பெரும்பாலும் தோக்கணும் சார்.
தோத்துட்டா வாங்கி ஜெயிக்கப்படாது.
நாலு செவத்துக்குள்ள மனைவி என்ன தோக்குறது பெரிய விஷயம். அந்த சொசைட்டி முடியுமா?
மேஷம் துலால மட்டும்தான் கட்டுப்படுவார், வேற எங்கேயும் மட்டுப்பட மாட்டாரு.
எல்லா விஷயத்துக்கும் பொது மாரகாதிபதி 2 7 சொல்லிட்டாங்களா?
ஆப்போசிட்டா தான் வரும் எல்லாருமே.
2 7 பொது மாரகாதிபதி, 2 குருபா, 7 எதிரி. அப்ப குருபத்துக்கு புதன் தான் உனக்கு எதிரி. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒன்னால நட்பா இருக்கானா? அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஏதாவது சமரச உடன்படிக்கை இருந்தா அதுக்கு சண்டை வந்து வரும். அப்போ சரி, மகாபாரதம் டீ சாப்பிட்டு சாப்பிட்டு டீ கொடுங்க. இந்த ஆஃப்.